வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 178. சமூக துரோகிகள் இருக்க இடமில்லை. பிறர் உழைப்பால் உண்டு உறங்கி உழன்று வாழும் பெரிய சமூக துரோகம் யார் செய்வார்கள்? அறம் வளர்க்க என சங்கம் தோற்றுவித்து அக்கிரமத்துக்கிடமாய் அதை கொள்ளார்கள். திறமையுள்ள பேச்சாலே மயங்க வைத்து திரவியத்தை சேகரிக்கும் தலைவர் ஏது? புறம் கூறி துதிபாடி நலம் குலைக்கும் பொறுப்பற்ற செயலுடையார் அன்று ஏது? சோம்பேறித்தனத்தை அருட்தந்தை எவ்வளவு வன்மையாக கண்டிக்கிறார் என்று பாருங்கள். தான் உழைக்காமல் அடுத்தவர் உழைப்பை சுரண்டி அதன் மூலம் தான் சௌகரியமாக உண்டு உறங்கி வாழ்க்கை நடத்துகின்ற சோம்பேறித்தனம் மிகப்பெரிய சமூக துரோகம். அப்படிப்பட்ட சோம்பேறிகள் கூட்டம் உலக சமாதான ஆட்சி காலத்தில் இருக்காது. அதே போல சமூக சேவை செய்கிறேன், மக்களின் அறிவை உயர்த்துகிறேன் என்ற பெயரால் சங்கங்களை தோற்றுவித்து அதன் மூலமாகவே பல அக்கிரம செயல்களை செய்கின்ற இழிவான குணம் படைத்தவர்கள் எவரும் அன்றைக்கு இருக்க மாட்டார்கள். திறமையும் அலங்காரமும் நிறைந்த கவர்ச்சிகரமான பேச்சு வன்மையால் மக்கள் மனதை மயக்கி அதன் மூலம் தனக்கும் தன் குடும்பத்துக்கும் செல்வத்தை சேர்த்து கொள்ளுகின்ற நயவஞ்சகம் நிறைந்த அரசியல் தலைவர்களுக்கு அன்று இடமே இல்லை. ஒருவர் இல்லாத பொழுது அவரை பற்றி தவறாக பேசுகின்ற புறம் கூறும் பழக்கமோ, ஒரு நபரது முகத்துக்கு நேராகவே அவரை மிகவும் அவரிடம் இல்லாத நல்ல குணங்களையெல்லாம் இருப்பது போல் புகழ்ந்து பேசுகிற முகஸ்துதியோ அன்றைக்கு இருக்காது. இப்படி புறங்கூறுவதன் மூலமாக, முகஸ்துதி பேசுவதன் மூலமாக சமூகத்தில் குழப்பத்தை விளைவிக்கின்ற பொறுப்பற்ற செயல் செய்பவர்கள் அன்றைக்கு யாருமே இருக்க மாட்டார்கள். மொத்தத்தில் மக்கள் அனைவரும் அறிவின் உயர்வில் ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் மகிழ்ச்சியோடு வாழுகின்ற நற்பண்புகள் உடையவர்களாகவே இருப்பார்கள்.
நன்றி, வாழ்க வளமுடன்.